Hi friends, welcome to my YouTube channel Sparkle and Shine Kids Zone. நாம் இன்று பார்க்கவிருப்பது ஒன்பதாம் வாய்ப்பாட்டை எளிமையாக எப்படி கற்றுக்கொள்வது என்பதை பற்றி. நாம் கைவிரல்கள் மூலமாக ஒன்பதாம் வாய்ப்பாட்டை எளிமையாக கற்றுக்கொள்ளலாம். மனப்பாடம் செய்ய தேவையில்லை. 1 into 9 என்னும் போது ஒன்றாம் விரலை தவிர்த்து படத்தில் காட்டியவாறு எந்த விரலை தவிர்க்கிறீர்களோ அந்த விரல்கிட புறம் மட்டும் வலப்புறம் உள்ள விரல்களை இரண்டு பாகமாக கணக்கீடு செய்யவும். குறிப்பு: விரலை தவிர்ப்பதற்கு பதிலாக விரலை மடக்கி கணக்கீடு செய்து பாருங்கள், இன்னும் நன்றாக புரியும். எடுத்துக்காட்டாக 1 to 9 என்னும் போது ஒன்றாம் விரலை மடக்கி கணக்கீடு செய்து பாருங்கள். 2 into 9 என்னும் போது இரண்டாம் விரலை தவிர்த்து படத்தில் காட்டியவாறு எந்த விரலை தவிர்க்கிறீர்களோ அந்த விரலுக்கு இடப்புறம் மட்டும் வலப்புறம் உள்ள விரல்களை இரண்டு பாகமாக கணக்கீடு செய்யவும். 3 into 9 என்னும் போது மூன்றாம் விரலை தவிர்த்து படத்தில் காட்டியவாறு எந்த விரலை தவிர்க்கிறீர்களோ அந்த விரல்கிட புறம் மட்டும் வலப்புறம் உள்ள விரல்களை இரண்டு பாகமாக கணக்கீடு செய்யவும். 4 into 9 என்னும் போது நான்காம் விரலை தவிர்த்து படத்தில் காட்டியவாறு எந்த விரலை தவிர்க்கிறீர்களோ அந்த விரல்கிட புறம் மட்டும் வலப்புறம் உள்ள விரல்களை இரண்டு பாகமாக கணக்கீடு செய்யவும். 5 into 9 என்னும் போது ஐந்தாம் விரலை தவிர்த்து படத்தில் காட்டியவாறு எந்த விரலை தவிர்க்கிறீர்களோ அந்த விரல்கிட புறம் மட்டும் வலப்புறம் உள்ள விரல்களை இரண்டு பாகமாக கணக்கீடு செய்யவும். 6 into 9 என்னும் போது ஆறாம் விரலை தவிர்த்து படத்தில் காட்டியவாறு எந்த விரலை தவிர்க்கிறீர்களோ அந்த விரல்கிட புறம் மட்டும் வலப்புறம் உள்ள விரல்களை இரண்டு பாகமாக கணக்கீடு செய்யவும். 7 into 9 என்னும் போது ஏழாம் விரலை தவிர்த்து படத்தில் காட்டியவாறு எந்த விரலை தவிர்க்கிறீர்களோ அந்த விரல்கிட புறம் மட்டும் வலப்புறம் உள்ள விரல்களை இரண்டு பாகமாக கணக்கீடு செய்யவும். 8 into 9 என்னும் போது எட்டாம் விரலை தவிர்த்து படத்தில் காட்டியவாறு எந்த விரலை தவிர்க்கிறீர்களோ அந்த விரல்கிட புறம் மட்டும் வலப்புறம் உள்ள விரல்களை இரண்டு பாகமாக கணக்கீடு செய்யவும். 9 into 9 என்னும் போது ஒன்பதாம் விரலை தவிர்த்து படத்தில் காட்டியவாறு எந்த விரலை தவிர்க்கிறீர்களோ அந்த விரல்கிட புறம் மட்டும் வலப்புறம் உள்ள விரல்களை இரண்டு பாகமாக கணக்கீடு செய்யவும். 10 into 9 என்னும்போது 10ஆம் விரலை தவிர்த்து படத்தில் காட்டியவாறு எந்த விரலை தவிர்க்கிறீர்களோ அந்த விரல்கிட புறம் மட்டும் வலப்புறம் உள்ள விரல்களை இரண்டு பாகமாக கணக்கீடு செய்யவும்.
Thanks for watching and support my new journey. You like this video? Please share and like. Thank you.